எல்லாமே மண்ணுதானையா, எல்லாமே மாயைதானையா. சூரியன் கீழே நடப்பதுவோ காண்பதுவோ எல்லாமே மண்ணுதானையா. எண்ணி பார்த்தா எல்லாமே மண்ணுதானையா. எல்லாமே மண்ணுதானையா, எல்லாமே மாயைதானையா. மெய்யூர தாய் வயிற்றில் பத்து மாதம் பிறந்ததுவோ, பொய்யூர இங்கு வந்து குழந்தையாக பிறந்ததுவோ. மெய்யூர தாய் வயிற்றில் பத்து மாதம் பிறந்ததுவோ, பொய்யூர இங்கு வந்து குழந்தையாக பிறந்ததுவோ. எத்தனை நாள் இருப்போம் என்று உத்தரவாதம் இல்லை ஐயா, எத்தனை நாள் இருப்போம் என்று உத்தரவாதம் இல்லை ஐயா. சத்தியவரம் தேவன் தந்த ஜீவன் கூட இரவில்லையா, சத்தியவரம் தேவன் தந்த ஜீவன் கூட இரவில்லையா. எல்லாமே மண்ணுதானையா, எல்லாமே மாயைதானையா, எல்லாமே மண்ணுதானையா, எல்லாமே மாயைதானையா. சூரியன் கீழே நடப்பதுவோ காண்பதுவோ எல்லாமே மண்ணுதானையா. என்னை பார்த்தா எல்லாமே மண்ணுதானையா. மண்ணான மதிக்கப்படும் மண்ணான மாய உடல், பூ போல ஒடுங்கிவிடும் ஜீவன் போன பூத உடல். மண்ணாக மதிக்கப்படும் மண்ணான மாய உடல், பூ போல ஒடுங்கிவிடும் ஜீவன் போன பூத உடல். கருவோடு வந்ததையா ஆட்டம் போடும் நீச்சலுடல், கருவோடு வந்ததையா ஆட்டம் போடும் நீச்சலுடல். கருவாட்டுக்கு இருக்கும் விலை எனக்கில்லையே நாச உடல், கருவாட்டுக்கு இருக்கும் விலை எனக்கில்லையே நாச உடல். எல்லாமே மண்ணுதானையா, எல்லாமே மாயைதானையா, எல்லாமே மண்ணுதானையா, எல்லாமே மாயைதானையா. சூரியன் கீழே நடப்பதுவோ காண்பதுவோ எல்லாமே மண்ணுதானையா. என்னை பார்த்தா எல்லாமே மண்ணுதானையா, சிரித்து பார்த்தா எல்லாமே மண்ணுதானையா. சரீரம் மண்ணுதானையா, ஆத்தும பொண்ணுதானையா. சரீரம் மண்ணுதானையா, நேசர் பொண்ணுதானையா. ஸ்தோத்திரம்.